யாருக்கும் தெரியாத புது பாட்டு பாடி அம்மாடி வளர்த்தேனே உனக்காக நாடி. கோழி சத்தம் கேட்கிறா ஏ ராசாவே பூவாக்க பொன்மானை துள்ளி துள்ளி பூ மஞ்சள் பூசல பொன்மானை துள்ளி துள்ளி பூ மஞ்சள் போடாத. யாருக்கும் தெரியாத நான் போட்ட முடிச்சு நீ வந்து சுகமாக்கி தர வேணும்.
கட் பண்ணு, கட் பண்ணு. அது ஆயிட்டு, அது இது ஆயிட்டு. யார் அது? ஐயோ, சும்மா ஆடும். நல்லா ஆடுமா இது?
அக்கா சூப்பரா ஆடுறாங்க லேடிஸ்.
ஆமா, ஆடும். ஃபர்ஸ்ட்ல அப்படிதான் ஆடுவாங்க. நீ லாஸ்ட்ல வந்து எப்படி ஆடுறாங்க மட்டும் பாரு. பாரு, மதியானத்துக்கு மேல ஒரு 2 மணிக்கு மேல பாரு எப்படி ஆடுறாங்க மட்டும் பாரு. நம்ம ஏரியா தான் எல்லாமே.
ஏய் ஏய் ஆடுங்க நீ.
கண்ணால ஒட்டி வைக்கவா
அந்த அக்கா குண்டேங்கிறாங்க.
பூ மஞ்சள் போடாத பொன்மானை துள்ளி துள்ளி
ஏய் துப்பாக்கி கேசுடா.
போ, எடுங்க பாரு துப்பாக்கி ஒண்ணு.
ஆட்டங்க.
ஏண்டி
ஏண்டி பார்த்தாயா?
ஒரு குத்த போடல நீங்க ரெண்டு பேரும்.
இந்த அழகான தோட்டத்தை பார்க்கும் பொழுது அவளுக்கு மட்டும் ஆசை இருக்குமா?
ஆமா, உனக்கு இருக்கா?
உங்களுக்கு கிடையாதா?
உனக்கு
எனக்கு இருக்குதுடி.
சொல்லு.
நீ எப்ப பார்த்து?
என்னது?
ஹை, ஆசையா?
செப்புல
மொட்டை மொட்டையா பேசாதடி, இருக்குது சொல்றது பயந்து போயிட்டு நானு.
ஏய் வக்கல
ஆமா சரி ஏண்டி? ஆமா இருந்தாலும் இங்க பார்த்தாயா, நம்ம அடுத்து செல்வது எங்க?
மலர்வனம்.
மலர்விடும் பெண்களா இருக்கிறதா தண்டனை போக முடியாது அல்லவா?
ஆமாங்க.
நம்ம கூட வருவானே அந்த ஆம்பளை. ஏண்டி அந்த முட்டை ஒரு பொட்டை அவனை பாத்தியா இல்லையா?
யாரு? ஏ பாக்கலடி.
பார்க்கலையா? நீ பாத்தியா?
முட்டை பொட்டை.
ஏண்டி இருந்தாலும் இங்க பாரு, ஒரு ஒரு தரத்தர போக தெரியுது. மொத்தம் கூட்டு பார்க்கலாம்.
ஆடுங்கடியே. தொப்புளு காட்டு போனேன், எதுனா காட்டுவாங்க.
கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு வந்து பாரடி, நான் கோழி மூட்டை தூக்குறதா.
மச்சான் மச்சான் மச்சான்.
கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு வந்து பாரடி, நான் கோழி மூட்டை தூக்குறவன். ஆனா என்னடி, அப்பு டவுனு வாக்கில வந்து போகுடி, அப்பு
மச்சான் ஆடு மச்சான்.
அதான் கம்முனரு யூடியூப்ல போட போற கந்தலியா கத்தாத.
டவுனு வாக்கில வந்து போகுடி. நான் கூட உன்னை விட்டு போக மாட்டேன்டி. பண்டியல் பண்ணி
என் மச்சான்
இப்ப சொல்லு 100 பேரு.
ஐயோ அம்மா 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 நல்லா இருக்கிறாங்க.
அம்மா நல்லா இருக்கிறாங்க வீட்டுல. இரு இரு இரு.
இரு இரு இரு, போடு போடு, இன்னொரு போடு, இன்னொரு போடு, போடு போடு.
மாடி சாவலியா?
சொல்லுவியா? போடு
யார் அது? அடிங்க. யார் சார் வந்தா? அது துட்டு கொடுமா, நான் சத்தியமா சொல்றேன். நான் புடிச்சுன்னு தான் கொடுப்போம். நான் புடிச்சுன்னு தான் கொடுப்பேன்.
என்ன
எத்தனை?
போடு, போடு போடு.
ஏய், ஸ்கூல் ஸ்கூல் ஸ்கூல்.
போடு. ஐயோ ஐயோ ஐயோ.
அம்மா குழந்தை கொம்புறோமா?
கொம்பு விடாதுற, பெரிய கடப்பாறை ஏத்துட்டு வந்து விடு.
எட்ட போற வேணாமா?
வேறு தண்டை வார்த்தை உள்ள வரியா?
ரெண்டு தண்டுவாரத்தை உள்ள விடுறேன். ரயிலு சிக்கு புக்கு சிக்கு புக்கு.
ஏன் ஏரோப்ளேன் வந்து உள்ள விடா,
ஏய் ஏய்
அது அவ்வளோ பேர் பிளாட் போறாங்க கிடையாது.
வேகமா போவோம்.
ஏய் அம்மா பெரிய பிளாட்ஃபார்ம்டா.
அட பார்த்த
நீ சொல்லாதே அம்மா, உன் பேக்ரவுண்ட் எவ்வளோ பெருசு எனக்கு தான் தெரியும்.
ஏண்டா ஏண்டா
நீ போ, நீ போ.
யாருல பாத்தியோ நான் வந்து
பாத்தியா?
போடு.
பாத்துக்கிற பழுகுது நீ.
நான் பார்க்கல பேக்ரவுண்டு அம்மா, நான் பார்க்காதா?
போகட்டும்.
அதான் சொல்லாத வைக்கும்.
ஏய் சரி போடி அம்மா, போகட்டும் போகட்டும்.
போனால் போகட்டும். ஏண்டா எதற்காக அழைத்த தெரியுமா?
அம்மா அம்மா எதுக்குமா?
நாங்கள் பெண்களாக பிறந்தவர்கள், மலர்நன் செல்ல போகிறோம்.
ஆ ஆமா,
ஆனால் ஆண் சொல் இல்லாமல் பெண்கள் தனிமையாக நடமாட விடுடா.
போகக்கூடாது போகக்கூடாது, காலம் கெட்டு போய்க்குது.
ஆகியாலே காலம் கெட்டுப்பச்சு.
ஆமா,
அதனால தான் உன்னை அழைச்சிட்டு போலான்னு கூப்பிட்டோம்.
ஏண்டா
என்ன கூப்பிட்டா அம்மா?
ஆமாண்டா.
அதனால என்ன பண்ற?
ஆ போயிட்டு
மட மண்டு ஊரு உள்ள போயிட்டு யாராவது நறுக்கு நாலு ஆம்பளை இட்டுக்கிடுவா.
நறுக்கு நாலாம்பளா ஏகப்பட்ட ஆம்பளை இருக்குதுமா இங்க.
தூக்குறாங்க நானா. ஐயோ ஐயோ ஐயோ.
பாரு, வந்தாங்கன்னா உங்களை கும்ரி போடுவாங்க பரவாயில்லையா?
டேய் யார் அது?
உடம்பு தாங்குமா?
ஏய் யார் ஆம்பளை?
யாரு யாரு நீங்க
யார் ஆம்பளை?
வரீங்களா?
கேட்காத.
யார் ஆம்பளைடா?
யாரு
டேய் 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 டேய்
இறங்கி வந்து வேலை பார்த்தோம்.
டேய் டேய் முட்டை துண்ண பொட்டை.
நீ இறங்கி வந்து பாரு, ஆம்பளை யாரும் காட்டுவாங்க, கும்ரி போடுவாங்க.
டேய் அவர் கேக்குறாரு, இவ கேக்குற போயிட்டு யார் ஆம்பல்னு. அதுக்கு அவர் சொல்றாரு அந்த பக்கம் திரும்பி பாருன்றாரு.
யாரு
அது அவர் தான் சிரிக்கிறாரு கருப்பு சட்டை அவரு.
யார் தலை சொன்ன வார்த்தை?
அந்த பக்கம் பக்கத்துல திரும்பி பாரு.
ஏடா
எங்க தலை சொல்ல மாட்டாரா?
அவர் சொல்றாரு அங்க யாரும் தேடி பாருங்க, நான் கிடையாது
எங்க தலை தானே.
அப்படி சொல்லல.
அதுன்றாரு.
உங்களுக்கு அது பெண்களை மதிப்பு கொடுக்குறாங்க.
மதிப்பு கொடுக்குறாங்களா?
ஏண்டா?
இறங்கி போய் மட்டும் வந்து பாரு, அப்படி இன்னும் இறக்கத்துக்கு முடியாதுன்னா
ஏ
ஏய் இருக்கிறதுல இவர் தான் ஆம்பளை, அழகா ஆம்பளை
மோசமான பசங்க. யாரு?
யோ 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 யோ.
இங்க பாரு, யாரு இவர் ஆம்பளை?
இருக்கிறதுல.
நீங்க செக் பண்ணி பாக்குறேன்.
ஐயோ ஏய், என்ன இலகாரமா போச்சா?
ஏய் இவர் தாண்டா ஆம்பளை இந்த ஊர்லயே.
இலகாரமா போச்சான்ற ஐயா, என்ன குஞ்சு பாக்குறீங்க? குளிச்சு பாக்குறீங்களா? குழந்தை குஞ்சு குஞ்சு பாக்குறேன். கையாத பண்ணி போனப்பா.
டேய்
குழந்தை குழந்தை கேக்குது கூட
என்ன கேக்குது?
என்ன கேக்குதா?
பசிக்கு ஐது மம்மு கேக்குது கொடுங்கம்மா.
பசி கழுவுது, அவங்க அம்மா கிட்ட கூப்பிட்டு விடு, பசி கழுவுதுன்னு. என் கிட்ட கூப்பிட்டு வந்து விட்ட?
நீங்க தானே குஞ்சு பாத்தீங்க? இல்ல குஞ்சு பாத்தீங்க, நீங்களே குஞ்சு குஞ்சு பாத்தீங்க, நீங்க தான் பாத்தீங்க.
8 8.
குடிச்சு குடிச்சு பார்த்தோம். சரி
நல்லா இருந்துச்சா?
ஏய்
குஞ்சு பாத்தீங்க,
டேய் குடிச்சு கீழே பார்த்தோம்.
நல்லா இருந்துச்சா?
நல்லா இருக்குதா?
சைஸ் எல்லாம் கரெக்டா இருக்குதா? இல்ல ஹைட் வெயிட் கரெக்டா இருக்குதா?
எந்த சைஸா? அவ ஹைட்டா?
இது ஏன்டி அங்க நோண்டிக்கிறா? கலாரி நல்ல கலாரியா? ஒரு தன்னை கண்ணு வை.
தண்டக்கார வேணடா.
எந்த கண்ணு வேணும் போடி அம்மா.
அப்பதான் நல்லா ஓகே.
ஓ
சரியாமா, நாங்க பெண்களை பிறந்தா நந்தவனம் செல்வது வழக்கம்.
பிறந்தா. ஆமா ஆமா,
பார்த்தாயா, ஆண் துணை இல்லாம செல்ல முடியாது.
முடியாது முடியாது.
அதனால நீ என்ன பண்ற, உன்னை ஆம்பளைன்னு நாங்க பார்த்தோம். சரி, நீ ஆம்பளையா இல்லையான்னு செக் பண்றமா.
இந்த மாதிரி சொல்லுவாங்க, ஒரு பானைக்கு ஒரு பானை சோறுக்கு என்ன சொல்லுவாங்க, ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க.
என்னடா? என்ன ஒரு சோறு.
நான் ஆம்பளையால சொல்லிட்டு அவன் குஞ்சு பார்த்தேன்.
ஏய், லேட்டா வந்து சோறு போடா போயிட்டு நம்ம சோறு காதி எடுத்துட்டு வந்துட்டு
ஐயா லேட்டா வந்தா லேட்டஸ்டா எப்படி போட்டாங்க, அரிசோ விருந்து.
எப்படி போட்டாங்க? அப்படியா?
ஆமா ஆமா.
எனக்கு கூட ஒரே ஒரு குறை தான்டா, ரசம் இங்க ஊத்துனா பக்கத்து ஏழைக்கு போகுது, அவ்வளவு தண்ணியா வச்சுக்கிறாங்க.
என்ன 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 கவனம் எனக்கு அது மேல குறை.
ஏ
உனக்கு ரசம் அங்க ஊத்துறாங்க, எங்க வீட்டுல ரசம் கட்டி கட்டி வைக்கிறதுக்குன்னா தனி தனியா ஊத்துறாங்க தெரியுமா?
கேட்டுக்கோ, என்ன உன்னுடைய ரசம் கட்டி கட்டியா இருக்கணும். டேய்
எங்க வீட்டுல அப்படி ஊத்துறாங்க.
புளி குழம்பு.
புளிக்குழம்பா? ஐயோ சரியா போச்சு விடுமா.
ஆ ஐயோ ஐயோ ஐயோ,
சரியா, அப்ப நந்தவனம் செல்வது வழக்கம்.
ஆமா ஆமா, நான் வர்றேன்.
வரியா எங்களை கூட துணைக்கு?
நான் வரும்போது நாலு ஆம்பளைங்கெல்லாம் வந்தாங்க சொல்லி அனுப்பு.
ஏண்டி இவனை அழைச்சிட்டு போலமா?
நான் குழந்தை குளிக்கிற பார்த்து போங்க.
என்னடு கேட்டுக்கடியா?
குழந்தை பாரு, நீங்க குளிச்சிருந்தீங்கன்னா நான் மத்த மேல இருந்து பார்ப்பேன்.
என்னத்த பாப்பே?
யாரும் வராதீங்கன்னு சொல்றதுக்கு மேல இருந்து பார்ப்பேன்.
மொத்தமே
அது கூட நான் குளிக்கிறத மரத்து மேல நின்னு.
யாரும் வராம எட்டி பார்க்க இங்கிருந்து தெரியாது, கொஞ்சம் மேல இருந்து பார்த்தா வரது தெரியல. அதுக்கு தாங்க நீ அவுது போட்டு கூலி நான் பார்க்கறேன்.
டேய், உனக்கு இருக்குதுடா. ஏய்,
டேய்
யாரு வராம பாக்குறேம்மா.
டேய், வந்த வேலை பார், பந்தகால பிடிக்காத.
ஓ சரி விடு, என்ன போகணும்.
டேய், வளவன போகணும். ஏண்டி இந்த வனத்தை பத்தி நீ தானே சொல்லணும்.
நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லுடி.
நான் சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க.
சீமா சொல்லுங்கடி சொல்லுங்கடி.
சொல்லுங்கடி சொல்லுங்கடியா.
நீ சொல்லு நான் சொல்லு, நீ சொல்லு நான் சொல்லு, நீ சொல்லு நான் சொல்லுறேன், சொல்லு நான் சொல்ல மாட்டேன்.
ஐயோ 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 ஐயோ, பத்தி பூச்சி அம்மா மொத்த காலியா.
ஏய், என்னடா கட்ட இடத்துல புகை வருது?
அம்மா நீங்க அடி நம்ம அடி அடி எங்க போக வரணும் அதுக்கே தெரியல.
அப்படியா?
ஐயா கிளம்புது.
ஏய், எங்க புகை வருது?
அம்மா சாரி, நான் தான் சிறப்பாக எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டு.
இப்ப அடி பாப்ப, இப்ப அடிக்க பாரு. அப்புறம் இன்னொரு எப்ப புகை வருது?
எங்க வயல கம்பி இல்லையம்மா.
போடு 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 போடு
பொம்பளை இத்தனை அடி நீ ஆச்சே.
ஆமாட்டா.
ஆம்பளை நான் ஒரே அடி அடிக்கிறேன் பாக்குறியா? அடிப்பியா?
போடு போடு
அந்த குழந்தை குஞ்சு பார்த்து அப்பே ஒண்ணு பார்த்தேன்.
ஏய், ஒரு பொண்ணா பொறந்தா அச்ச மட ஞான பயிர்ப்பு நான்கு வித குணம் இருக்கணும்.
அச்சம்மாட ஞானம் உங்களுக்கு இது.
ஆமா.
பைப்பு எங்கிட்ட தான் இருக்குது. பைப்பு பைப்பு பைப்பு
ஏய்,
போடு போடு போடு.
பைப்பு. ஐயோ ஐயோ, நான் என் வாயை குத்து நானே தூத்த புண்ணாக்கி.
எங்க அது புட்டாக்குற?
ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை.
டேய், எங்க அது? எங்க அது புட்டாக்குற?
எங்க புட்டாங்க?
ஏய்
இந்த
டேய், நான் என்ன வண்டலூர்
ஏய் ஏய்,
பொண்ணுங்களா
குரங்க நாங்க? நான் என்ன நாங்க வண்டலூர் குரங்க நாங்க வரத்துக்கு?
உள்ள சொன்னாங்க நல்லா கட்டிக்கடா கட்டிக்கடான்னு.
என்ன ஏன்
ஐயோ கல்லா.
பிரபண்ணா பிரபண்ணா, உன் பேச்சு கேட்காம தப்பா போச்சு. ஏய், ஒரு துணி கட்டுறா கட்ட கட்டாம வந்தேன். அப்பா சொல்லு.
போடு போடு, நெருங்க அப்படியே நெருங்க. ஐயோ போச்சு. ஆ காலியா.
ஐயோ ஐயோ போச்சா?
கோணமுத்தா போச்சாடா.
ஏய்,
இறங்கி வந்து
என்ன போச்சு? என்ன போச்சுடா?
அடி பாய், ஒண்ணு ஒண்ணு கண்ணியா
அம்மா
நீ நாளை செத்துக்கிறியாப்பா?
என்னடா ஆச்சு?
நீங்க குத்துனாங்க, நாலு குத்து குத்துனாங்க, நல்லா போடுமா.
கேட்டுக்கடியா, இப்ப எங்க குத்த சொல்றா பாரு.
எங்க அது நாலு குத்தியா?
உங்களுக்கு நீங்க குத்திக்கணும்.
வா.
எங்களால குத்தி நாசமா போச்சாங்க. நீங்க எங்க போய் தேடுவீங்க?
நாங்களா?
நீங்களே குத்தி வேண்டியதுதான்.
ஆமா ஆமா.
நிறைய இருக்குடா.
உனக்கு இருக்கும் கொலைப்பட்டேன்.
யாரு
ஒண்ணு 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 இல்ல.
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
அடிய சோட்டு பெண்டுகளா, இளவாழ தண்டுகளா, அடி நறுக்கி பதரெடுத்து என் நவரத்தின மலைகளா. ஏண்டி நீங்க புடிச்சாலும் புடிங்கடி, இது போல புளியங்கொம்பா பார்த்து.
சொல்லுடி? ஏண்டி ஏதாவது புளிய கொம்பா?
இதுல பார்த்தா புளியங்கொம்பா தெரியல, முருங்கை கொம்பா அப்ப தெரியாம சொல்லிட்டுடா.
எத்த மொத்தம் முறான் கொம்புடியே. ஆமா, பலா பழம் பிடிச்சிக்கோ. இருக்கிற ஒன்னா நம்பர் புறம் கொம்பு தொகுப்பு.
நீங்க
இப்பதான் வச்சுட்டீங்களே, அதான் வச்சுட்டீங்களே.
வரதுக்கு முன்னால குழந்தை வந்து விசாரிச்சுட்டு
பாத்தியா?
யாரா சின்ன பொண்ணு பார்க்க வேண்டியது.
அப்ப சரி, அது வேண்டாம். நீங்க இடிச்சாலும் இடிக்கடி, இது போல இலசுகளை பார்த்து.
அடியா இதுவா மொத்த பல் போந்து கால் போந்து கை போந்து மூஞ்சி கூட கைவில நல்லா வந்து உட்காந்துக்குது.
ஏண்டி இந்த மாதிரி இலசுடி? மூஞ்சி கூட கைவில்லையா? ஏண்டி நீங்க இடிச்சாலும் இடிக்கடி, இது போல இலசுகளை
மேக்கப் போட்டுக்கிற
டேய் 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 வாடியா.
பார்த்து. அதனால அடியா புருஷ ரொம்ப ரொம்ப
நம்பர்ல அனுப்ப முடியுமா? என் நம்பர் சொல்றேன், அனுப்பியா? அப்புறம் அப்புறம் சொல்லு.
அடியா புருஷ நல்லவரு வல்லவர் ரோட்டோர வீட்டுக்கார யாவத்து கொடுக்குறான் தெரியல.
யாருங்க நீ போறியா?
டேய்
சும்மா 2 லட்சம் குடுத்துட்டு கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன் கைது. ஆமா, ரோட்டோர வீட்டுக்கார ரோசாப்பு கலை சட்டக்கார,
குடுக்குற லட்சம்.
ஆமையா.
உன்னை விட்டு ஒரு பொழுதும் நான் அவரை விட்டு ஒரு பொழுதும் நான் அவரை விட்டு ஒரு பொழுதும்.
ஆஹா யாரடி? யாரா?
எவ்வளவு அழகா இருக்கிற பத்தியா?
ஐயோ சவுண்ட் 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 மாமா அடியா.
என்னடி ஓட்டா இருந்த?
இதே தான்.
ஐயோ ஐயோ ஐயோ.
கூடாடி என்கிட்ட
ஏய் என்ன
இது சாகோட்டியா?
50 ரூபா அனுப்புறேன். என்ன 50 ரூபா தானே கொடுங்க.
ஏய் சாகோட்டியாடா?
ஆளுக்கு ஒரு 50 ரூபா கொடுத்தா கை கொடுப்பான்னு சொல்ல மாட்டான்.
ஏடா
தெளிவாக சொல்லிக்கிறேன்.
சாகோட்டியா?
அனுப்புறேன் அனுப்புறேன்.
சாகோட்டியா?
மேலாவதும் மேலாவது மேலாவதும் அண்ணாத்தி விட.
ஏய், இதே ஊரில் இருக்கிற தெரியல பாரு உனக்கு.
சாமி ரொம்ப நல்லவரே,
நான் பார்க்கணும்ல. ஃபுல்லாக அனுப்பிச்சு விட முடியும். நம்பர் இருந்தா
நான் கேமரா எடுத்தேன்ல வீட்டுல இருந்து.
ஆ பையன் கேமராமேன் தான், பையன் கேமராமேன் தான்.
கேமரா வந்து நல்லா
ஊரில் வேலை செய்கிறான்.
மெட்ராஸ்லயா?
ஆ இது
மெட்ராஸ்ல எங்க டிஜிட்டல்ஸா?
ஜிடிஎஸ்ல இவன் நக்கீரன் கோபால் இல்லை,
ஆமா, மெட்ராஸ் மவுண்ட் ரோடு.
மவுண்ட் ரோடு தானே?
இங்க வந்து நல்லா பெரிய இடத்துல பண்ற பாரு, அப்படிதான் எடுப்பேன். ஆனா அங்க வந்து ரொம்ப சீக்கிரமா ஆரம்பிச்சிடும். இதை தெரு கூத்து மாதிரி சும்மா நல்லா டேஸ்ட் போடுற ஆள்
நல்லா ஷூட்டிங்கெல்லாம் போய்க்கிறான். இந்த இதுக்கு தான் போகிறான் நாடகத்துக்கு. அதனால தான் அவனுக்கு அனுப்பிச்சி விடலாம், நீ எப்படி எடுக்கிறேன்னு பார்த்தாக்கா உனக்கு ஒரு கான்ட்ராக்ட் வரும்ல அப்படின்னு பார்க்குறேன். எடிட்டிங் பண்ணுறான் மொத்தம். என்ன படிச்சிருந்தீங்க நீ?
கரகாட்டம் ஆடுறது. இது கரகாட்டம் ஆடுறது. முத்தூர்ல ஆனாங்க பாரு, முத்தூர்ல ஆனாங்க முந்தானத்து.
ஆ
அவங்க சுத்தமா ஆடே தெரில.
ஆ ஆ
நான் இட்டுன்னு வந்தேன் பாரு இன்னொருத்தனை, இன்னொரு 9. அவங்க மொத்த பேருக்கு வர, அவங்க மொத்த பேர் பயப்படுறாங்க அவங்கெல்லாம். தெரியல என்ன பண்ணே தெரியல. அந்த அண்ணா கொடுத்தாரு
இல்லையா?
60,000 ரூபாய். கம்மி, ரொம்ப கம்மி. இப்போ அந்த டியூவில் இருப்பேன். மாசம் 10,000 ரூபாய், 6 மாசம் கட்டணும். பிஎஸ்என்எல் ஒர்க்கர் வந்து இந்த லைன் வருது டவரு.
ஏண்டி சந்தையில மீன் வாங்கி, நான் சந்தையில மீன் வாங்கி இன்னைக்கு சலசலன்னு குழம்பு வச்சேன்.
சொல்லிடு. அப்படியா?
இவன் தான் காளி வேஷம் போட போகிறான்.
அதுல கொத்தமல்லி
காளி வேஷம் தான் போட போகிறான். யாரு? ஐயா
கொத்தமல்லி பத்தலன்னு
என்னடி பண்ணா?
அவனை போட சொன்னேன், போனான்னு சொல்லிட்டான்.
ராண்டி ஏண்டி ஆமா, அடுத்த நாள் சொல்ல வேண்டும்.
சொல்லிடு.
புறப்பட்டு ஓடி வா.
அது 3 மணிக்கு போடுவாங்க.